Hello friends, welcome to Samayal Delight. இன்றைக்கி நம்ம Samayal delight சேனலில் பொரிகடலை வச்சு ரொம்பவே சூப்பரான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக பொரிகடலை எடுத்துக்கோங்க, முக்கால் கப் அளவுக்கு. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டே லேசாக வறுத்து விடுங்க. பொரிகடலை வறுக்கும் போதே ஒரு வாடை நல்லா வாடையாக வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். இப்போ பொரிகடலை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு மண்டவெல்லம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் பொரிகடலை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுமே வேற ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்க மண்டவெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணாமே பொடிச்சு வச்சுருக்க பொரிகடலையை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு கலக்கி கொடுங்க. கொதிக்கிற மண்டவெல்லத்தில் நீங்கள் அப்படியே டைரெக்டாக சேர்த்திங்கன்னா கெட்டி கெட்டியாக விழுக ஆரம்பிச்சிரும் பொரிகடலை மாவு. அதனால தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறமா பால் பவுட்ரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பால் பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அப்பப்போ கைவிடாமல் கலந்து கொடுங்க. கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு நெய் அதிகமாக இழுக்காது. மூணு ஸ்பூன் மொத்தத்துக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஸ்வீட் வந்து ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். பால் பவுடர்லாம் சேர்க்கறதுனால இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் செய்யும்போது நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கிட்டே அப்பப்போ கலந்து கொடுங்க. இப்போ கூடுதலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த நெய்யெல்லாம் இந்த ஸ்வீட்டில் இழுத்து நல்லா திரண்டு வரணும். இந்த ஸ்வீட்டு ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டே நல்லா கலந்து கொடுங்க. இந்த ஸ்வீட்டு செய்கிறதுக்காக அதிக பொருட்களே தேவைப்படாது, அதிகம் நெய்யும் தேவைப்படாது. ரொம்பவே ஈஸியாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நீங்கள் பத்தே நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே திரண்டு வந்துருச்சு. இதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு தட்டில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்க ஸ்வீட் எல்லாம் அதில் சேர்த்துட்டு நல்லா லெவல் பண்ணி விட்டுருங்க. நான் ஃபஸ்ட்டே ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருந்தனால எனக்கு ஸ்வீட் செஞ்சதுமே ஊற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்கள் இந்த ஸ்வீட்டு செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுருங்க. இதுக்கப்புறமா நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். கத்தி வச்சு பீஸ் போடும்போதே இந்த ஸ்வீட் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ஒரு சாஃப்டாக டேஸ்டியாகவே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீஸ் போட்டு வச்சதுமே இந்த ஸ்வீட் மேலே ஒரு முந்திரி பருப்பு வச்சுருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிடும்போதும் ரொம்பவே செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.